வாழ்க வளமுடன். Aksara Annamalai யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நான் உங்கள் குரு மணிகண்டன், கேரளா பாலக்காடு ஜோதிடர் ஆசிரியர். நாம இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாத பதிவு தான் பார்க்க போறோம். இந்த மாசி மாதத்துக்கு 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அதுல ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் வந்து திருமண புள்ளி திருமண லக்னம்னு வகுப்பெடுக்கிறேன், தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு வகுப்பெடுக்கிறேன். அதாவது ஒருவருக்கு எப்ப திருமணம் நடக்கும், எப்ப எந்த வயதில், எத்தனை மணிக்கு, எந்த நாள், எந்த நேரத்தில் அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஒருத்தருக்கு எந்த வயசுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா சம்பாதிக்க முடியும், அவர் சொந்த தொழில சம்பாதிப்பாரா, அடிமை தொழில சம்பாதிப்பாரா, உத்தியோகத்துல போய் சம்பாதிப்பாரா, வெளிநாடு போய் சம்பாதிப்பாரா, இல்ல அது எந்த வயசுல வரும் அந்த வருமானங்கிறது அப்படிங்கிறத நம்ம ஜாதக பிரகாரம் எப்படி செயல்படுத்தி சொல்ல முடியும் அப்படிங்கிற வகுப்பு எடுக்கிறேன். இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் வகுப்பு, தினசரி வகுப்பா நடக்கும். தங்கி படிக்கணும். அப்போ தங்கறதுக்கு உண்டான யாரு வேணாலும் கூப்பிடலாம். ஜோதிடம் தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும் நினைச்ச யாரு வேணாலும் வந்து படிக்கலாம். அவங்க வந்து இதை புது புது சிஸ்டமா படிப்பாங்க. தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க உயர்நிலை முதுநிலையா படிப்பாங்க. அப்போ இதுக்கு கல்விக்கு கட்டணம் உண்டு, தங்குமிடம் உணவு இலவசம், கல்விக்கு கட்டணம் உண்டு. அப்போ இப்ப நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, மாசி மாதத்திற்கு ரிஷபம் ராசிக்கு எப்படி பலன் இருக்கும். ரிஷபம் ராசிக்கு, இந்த ரிஷப ராசிக்கு பாத்தீங்கன்னா இப்போ மாசி மாதத்துடைய கதாநாயகன் யாருன்னு பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். இந்த சனீஸ்வர பகவான் வந்து ரிஷபம் ராசிக்கு பாத்தீங்கன்னா 11லயே இருக்கார். அப்போ இந்த சனீஸ்வர பகவானுக்கு இந்த மாதம் சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா, குரு பகவானும் நமக்கு வந்து ராகு பகவானும் செவ்வாய் பகவானும், இந்த 4 பகவான்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த மாதத்திற்கு ரிஷப ராசிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்கள். அப்போ இவங்க சப்போர்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் பாத்தீங்கன்னா 2ஆம் வீட்லயே இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் வீட்டுல இருக்கார். அதாவது 9 10 கூடையவர் போய் 11ல இருக்கார். ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்துல போய் இருக்கார். அப்போ அந்த யோகங்கிற வீட்டுக்கு உண்டான குரு உங்களுக்கு 2ல இருக்கார். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நினைத்த காரியத்தை செயல்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். அதாவது நினைத்த காரியம்னு சொன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்கும் ரிஷபம் ராசிக்கு அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடை, ஆபரணங்கள், பொருள் இதெல்லாம் இந்த மாசம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய வரும். புது துணி எடுக்கலாம். அதே மாதிரி வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள் வாங்கலாம். தங்கம் சம்பந்தப்பட்ட 1 கிராம் பொருளாவது இந்த மாசம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது.
அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறவினர்களாக சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு செய்முறை செய்யணும், சுப நிகழ்ச்சியில கலந்துக்கணும்ல வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வர மாசி 5ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 6 கிரகம் சேர்ந்து உங்களுக்கு போய் எந்த இடத்துல இருக்கு, 10ல போய் உட்கார போகுது. தொழில் ஸ்தானத்துல 6 கிரகம் தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்றப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசம் நிறைய பேர்த்துக்கு அதாவது தொழிலில் எதிர்பார்ப்பு, புதிய தொழில் தொடங்கணும்னு எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு அந்த தொழிலுக்கு உண்டான ஏதாவது ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல ஏதாவது பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். பிரிஞ்சிருந்தாங்கன்னா ஒன்று சேர்றதுக்கோ இல்லை அதோடைய விஷயங்கள் என்னவோ அதற்கு உங்க மனதுக்கு தகுந்தது போல ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தொழிலுக்காக பரீட்சை எழுதிட்டு இருக்க, ஒரு உத்தியோகத்தாக பரீட்சை எழுதுறவங்களுக்கு உத்தியோகம் அமையக்கூடிய வாய்ப்பு வரும். அதே போல அதிகாரம், அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரு புது தொடர்பு வரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வண்டி வாகனம் புதுசா எடுக்கணும் இல்லையா, அந்த வண்டி வாகனத்துடைய பழுது நீக்கி சரி பண்ணி வைக்கணும், அதுக்கு உண்டான பண உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே மாதிரி படிக்கும் இப்போ முதுநிலை படிப்பவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பட்டமளிப்பு விழா அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களை கௌரவிக்கப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த ஆடிட்டிங், பேங்க் அக்கௌண்ட் அந்த மாதிரி தொழில் பண்றவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மூளையில வந்து பாத்தீங்கன்னா குழப்பம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். 6 கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செயல்படுது. அது கர்மஸ்தானத்துல, தொழில் ஸ்தானத்துல. அப்போ அந்த பணம் சம்பந்தப்பட்ட, நிதி சம்பந்தப்பட்ட விஷயம், நீதி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அந்த நீதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பல குழப்பங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதற்கு தகுந்தது போல நம்ம சுய ஜாதகம் இருக்குதான்னு பாத்துக்கணும். இப்போ 6 கிரகங்கள் ஒரு கட்டத்துல தொழில் ஸ்தானத்துல போய் இருக்கு அப்படின்னா அதுல உங்க ஜாதகத்தில் இதில் இருக்கக்கூடிய 6 கிரகங்கள்ல என்ன கிரகம் பலமாக இருக்கிறது, அந்த பலம் உங்களுக்கு எப்படி செயல்படுகிறது, இந்த செயல்பாடு உங்களுக்கு வெற்றியை தருமா, அதுக்கு நாம எப்படி பண்ணிக்கலாம், என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்க சுய ஜாதக ரீதியா பாத்துக்கணும். அப்போ உங்க சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் பண்ண உங்களுக்கு பார்க்க முடிஞ்சாலும் சரி, நம்மகிட்டயே கூப்பிட்டு பார்த்தாலும் சரி. அப்போ இந்த சுய ஜாதக வந்து நம்ம ஒன்று ஆரோஸ்கோப் செக் பண்ணிக்கிட்டது நல்லது. ஏன்னா குழப்பங்களான சூழ்நிலையிலிருந்து விடுபட முடியுமாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐ பர்சனல் லோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏதாவது ஒரு பர்சனல் லோனில் போய் சிக்குவாங்க. ஆசை வந்து ஏன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆசைகளை அடக்கி வைக்கணும். அடக்கி வைக்கலைன்னா பேராசையான பெரும் கடன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த ஆசைங்கிறது இந்த மாசம் அதிகமாக வரும். இந்த ஆசையினால நீங்க கொஞ்சம் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. ஏன்னா அந்த ஸ்ரீராம, பஜாஜ், HDFC, Mahindra இது போன பார்த்தீங்கன்னா இது போல இடத்துல எல்லாம் போய் உங்களுக்கு இண்டஸ்இண்ட் பேங்க் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் உங்களுக்கு பர்சனல் லோன் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாக வருது. ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அப்போ குடும்ப விஷயத்திலேயே அதே மாதிரி தான் கணவன் மனைவி விஷயத்துல வாக்கு தர்க்கம் வாக்குவாதம் கூடாது. ஏன்னா அது சத்ருஸ்தானமாக அமைவதால் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அதே மாதிரி கூட்டாளிகள் இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா கூட்டாளிகளுடைய உறவு இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை தரும்னு சொல்றது ரிஷபராசிக்கு, அதுல ஜாக்கிரதையா இருந்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புக்காக எதிர்பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனமான சூழ்நிலையிலிருந்து பரீட்சை எழுதணும். ஏன்னா அரசாங்க வேலை வாய்ப்புடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலால் கிடைக்கக்கூடிய சுகங்கள் தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதுல அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இதை ஏன் இவ்வளவு வலியுறுத்தி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நாம அனுபவிப்போம். ஏன்னா அந்த ரிஷபராசின்னு சொன்னீங்கன்னா ரிஷபராசியில ஒரு 50 லட்சம் பேர் இருப்பாங்க. இந்த 50 லட்சம் பேர்த்துக்கு இதே பலனா அப்படின்னா அந்த பலன் நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஆனா அவங்க ஆரஸ்கோப் பிரகாரம் பாத்தீங்கன்னா 50 லட்சம் பேர்த்துக்கு 50 லட்சம் ஜாதகம் இருக்கும். அவங்க ஜாதக பிரகாரம் நடக்கக்கூடிய கிரகங்கள் யுத்தம் செய்யுதா, இல்ல பாசமா இருக்குதா, இல்ல அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறதா, வாழ்க்கையாக இருக்கிறதாங்கிறத நம்ம அவங்களுடைய சுய ஜாதகத்துல பார்த்தோம்னா கண்டுபிடிச்சு அவங்களுக்கு செயல்படுத்த முடியும். ஏன்னா பெரிய பாதிப்பை ஒரு சின்ன பாதிப்பு கொண்டு போய் விட முடியும், சின்ன பாதிப்பை இல்லாத அளவுக்கு சொல்ல முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கலாம். நடக்கிறப்ப கொஞ்சம் நல்லது நடக்கும். அப்போ இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள் எதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஜாக்கிரதையாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு ஜாக்கி போல வாழ்க்கை அப்படின்னு இந்த மாசம் சொல்லிட்டு அவங்களுடைய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெண் தெய்வ வழிபாடெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்கும். மகாலட்சுமி வழிபாடு, காளி தேவி வழிபாடு, அதே மாதிரி மாரியம்மன் வழிபாடு, இதெல்லாமே அவங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல அவர்களுடைய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணிக்கல்ல, அதாவது பச்சை பட்டாணி தானம் செய்வது. ரோட்டோரம் இருக்கும் தானம் கேட்பவர்களுக்கு பச்சை பட்டாணியோட ஒப்பம் 50 ரூபா பணமும் வச்சு தானம் பண்ணலாம். அது அவங்களால எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு கொடுக்கலாம். அதெல்லாம் அவங்க அபிலாசைகளை பூர்த்தியாக்கும், ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு பலமாக இருக்கும். இந்த உதவியெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். கை கொடுக்கிற உதவி நீங்க காப்பாத்திக்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.